ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு மாணவியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரே டைமில் நடந்தது கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் நடந்த கதை. அதாவது என்னென்னா, கேரளா மாநிலத்தில் இந்த நியூஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு ஒரு டைம் தெரியப்படுத்துகிறேன். அது போக நம்ம இதை பற்றி என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் வந்து பதிவிடுறேன். அறுபத்தி ரெண்டு பேர் ஒரு மாணவி கிட்ட வந்து, அதாவது ஒரு சிறுமின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாணவி வந்து பதிமூணு வயசில் இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணுறது யார் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரர். வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அடிக்கடி வீட்டுக்கு வரும்போது பதிமூணு வயசு ஒரு சிறுமிங்கிறதுனால அவங்க வீட்டில் வந்து யதார்த்தமாக இருக்கிறாங்க. அப்படி அந்த நபர் வந்து அந்த வீட்டுக்கு ஒரு டைம் சில டைமில் வரும்போது அந்த வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த மாணவி தனியாக, அந்த சிறுமி தனியாக இருக்கிற நேரத்தில் அந்த சைக்கோ நபர், அதாவது சைக்கோ தானே, ஏன்னா ஒரு பதிமூணு வயசு ஒரு சிறுமிகிட்ட வந்து பாலியல் சம்மந்தப்பட்ட அந்த ஆபாச படத்தை காட்டி அவங்கள ஆபாசத்தில் வன்முறையில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து ஃபோட்டோ பிடிச்சி அந்த ஃபோட்டோவை மிரட்டி ஒன்றுக்கு பல தடவை அந்த குழந்தைகிட்ட வந்து தப்பாக நடந்து அது பயந்துட்டு யாருக்கு போக சொல்லாமல் அப்படியே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை வச்சு அவனுடைய நண்பர்களுக்கு அந்த ஃபோட்டோவை அவன் காட்டி அவங்களுடைய நண்பர்களெல்லாம் சேர்ந்து அவங்களும் பயமுறுத்தி பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது அங்கே மட்டும் இல்லை, அந்த சிறுமி வந்து ஒரு அத்லெட்டிக்கில் இருக்காங்களாம்மா. அந்த அத்லெட்டிக்கில் உள்ள நபர்கள் கூட நிறைய பேர் அந்த இந்த அறுபத்தி ரெண்டில் அது அடங்குது. அப்புறம் கிளாஸ்மேட்டு. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து எங்கெல்லாம் எப்படி தொல்லை நடக்குதுங்கிறது தான் நான் இதில் சொல்ல வர்றேன். இதை வந்து அந்த சிறுமி பாதிக்கப்பட்டு மன உருகி தனக்கு நியாயம் வேணும்னு வெளியே வந்து சொன்னது கிடையாது. ஆக்சுவலாக அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் ஏதோ ஒரு சந்தேகம் இருந்து அந்த ஸ்கூல் டீச்சர் வந்து அவங்களுக்கு டவுட் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேரளாவில் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறது, அதாவது பாலியல் சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வு வந்து குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு கொடுக்குற ஒரு இயக்கம் ஒன்று இருக்குது. அங்கே போய் அந்த டீச்சர் சொல்கிறாங்க. அதில் வந்து அவங்க அவங்க ஸ்டைலில் வந்து அந்த குழந்தைகிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த சிறுமி அப்போ வந்து இப்போ விசாரிக்கும்போது அவங்களுடைய ஏஜ் வந்து ஒரு பதினெட்டு ஆயிடுச்சு. அப்போ அவங்களுடைய ஸ்டைலில் பேசும்போது இந்த மாணவி வந்து யதார்த்தமாக அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்பிக்கை வந்து தைரியம் வந்து எனக்கு இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ சொன்னதை கேரளாவில் கேரளாவில் இல்லை, இது நியூஸ் கேள்விப்பட்ட எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கு. என்ன அப்படின்னா, அந்த பதிமூணு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து அறுபத்தி ரெண்டு பேர், இன்னும் அதோடைய எண்ணிக்கை அதிகமாகுது என்னன்னு தெரியல, இப்போ வரைக்கும் தெரிஞ்ச வந்த நியூஸ் வந்து அறுபத்தி ரெண்டு பேர் அந்த சிறுமிகிட்ட வந்து மாணவிகிட்ட வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் விசாரணை, போலீஸ்லேருந்து விசாரணை ஆரம்பிக்குது. அப்போது அந்த சிறுமியை யாரெல்லாம் எங்கெல்லாம் எந்தெந்த நபர்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த ஏரியா இந்த நபர் சொல்லிட்டு அவங்களும் சில அடையாளங்கள் சொல்லி, அதுக்கப்புறம் அந்த சிறுமியுடைய அப்பாவுடைய ஃபோனுக்கு வர அந்த ஃபோன் கால், இதெல்லாம் என்ன கொடுமை அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன், படிக்கிற இடத்துல எல்லாமே தெரிஞ்சவங்க தான் மேக்ஸிமம். பெண் பிள்ளைங்களை எப்படி நம்ம நம்பி, நான் இந்த வீடியோ பதிவிடுறதே அதுக்கு தான், நம்மளாம் எப்படி ஒரு பெண் குழந்தைகளை நம்பி ஒரு தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக பழக விட முடியும்? ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே எந்த போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்காங்க தெரியுமா? ஒரு பெண் பிள்ளையை கண்டித்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னான்னா அவங்களுக்கு இன்றைக்கி சம உரிமை இல்லையா? ஒரு பெண் இன்னும் ஒரு ஆணுடைய பாதுகாப்பில் தான் இருக்கணுமா? சில நாதாரிகள் இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்கு நான் நாதாரிகன்னு சொல்கிறேன் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண் குடும்பத்தில் என்ன ஒரு வழி இருக்கும் அதைய உணர்ந்து தான் நான் இப்போ சொல்கிறேன். அப்போ அவங்கள ஒருத்தராக நான் சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண்ணை ஒருத்தர் பாதிப்பு அடையிற அளவில் ஒரு பாலியல் இச்சையில் வந்து கொண்டு போகும், அதுவும் பதிமூணு வயசில் அவங்களாம் ஒரு குழந்தை, அவங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ தான் சரியான வழிகாட்டியாக இருக்கணும் ஒவ்வொரு நபரும். அந்த சமயத்தில் வந்து அவங்கள வந்து இந்த தவறான வழிகாட்டிக்கு கொண்டு போகிறதுல வந்து அவங்கெல்லாம் வந்து நாதாரிங்கன்னு சொல்ல முடியாது. அதை விட மோசமான என்ன ஒரு இருந்தாலும் அவங்களுக்கு சொல்ல நாதாரிங்க தான், அதை விட மோசமானது என்ன இருந்தாலும் சொல்லலாம். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சம உரிமை. சம உரிமைன்னு மற்றவங்க சொல்கிறது வேறு, சில பேர் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இந்த காலத்தில் இவ்வளோ சந்தேகம், ஃப்ரீயாக விடுங்க, அவங்க ஒன்றும் அப்படி கெட்டு போகிற மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் ஏன் உங்கள் மேலே நம்பிக்கை அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க, இதெல்லாம் சொல்லி தான் கெடுத்து வச்சுருக்காங்க. பெண் குழந்தையை பெற்ற தாய்மார்கள் தந்தை யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பெண் குழந்தைகளை நம்ம தான் பார்த்துக்கணும், அவங்களுடைய வழி நடத்தணும், அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வர்றாங்க கண்டிஷன் எல்லாம் போடணும். பெண் குழந்தை இல்லாத வீட்டில் உள்ளவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போகிறாங்க, அதெல்லாம் கேட்டுறாதீங்க, தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. எந்த மாதிரி ஒரு நல்லவராக கூட இருந்துட்டு போட்டும் நம்பி விடாதீங்க. வீட்டுக்கு வர வச்சாலும் நீங்கள் இருக்கும்போது வரட்டும், நீங்கள் இல்லாத நேரத்தில் எந்த மாதிரி ஒரு என் எவ்வளோ பெரிய யோக்கியனாக இருந்தாலும் கூட வர வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் பண்ணிடுங்க. உங்கள் குழந்தைகிட்ட ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி நபர்கள் ஏதாவது வீட்டுக்கு வந்து ஏதாவது பேசினா கூட சொல்லுன்னு சொல்லிடுங்க.
இல்லைன்னா இப்போது இந்த நியூஸ் ஒன்று யதார்த்தமாக, அதாவது அந்த டீச்சருக்கு ஒரு டவுட் இருந்து அவங்க அந்த இயக்கத்துக்கிட்ட சொல்லி அவங்க அவங்க ஸ்டைலில் பேசி கொண்டு வந்து தான் இப்போ தெரிய வருது. அப்போ இந்த மாதிரி இன்னும் தெரியாத எத்தனை கேஸுகள் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில் அந்த மாதிரி அவதிப்பட்டு போயிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். சொந்தக்காரங்க ஒரு தவறான வழிநடத்தல், ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு எது ரைட்டு எது தப்புன்னு தெரியாது. அதாவது பாலியல் பலாத்காரங்கிறது அவங்களுடைய பெர்மிஷனோட தொடர்றது மட்டும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அந்த குழந்தை வயசில் உள்ளவங்களுக்கு எதுவுமே தெரியாது, வழி நடத்தணும் அவங்களுக்கு வந்து இது சரி இது தப்பு, இந்த மாதிரி ரூட்டில் போயிடக்கூடாதுன்னு வழி நடத்துறது தான் மெச்சூரிட்டியான அந்த இருபது வயசு கடந்தவங்களுக்கு உண்டான ஒரு பக்குவம். அந்த சமயத்தில் அவங்கள வந்து தவறான வழிக்கு அவங்கள இழுத்துட்டு போனாலும் கூட அதுவும் தண்டனைக்கு உண்டான சட்டம்தான். அப்படி இருக்கும்போது நம்ம நம்மளுடைய குழந்தையுடைய சேஃப்டிக்காக, ஏன்னா சில வாலிப வயசில் யார் எப்படி வேணால் என்ன வேணால் பண்ணல, சின்ன வயசில் இருக்கும்போது இப்போ வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேர் அந்த மாதிரி காட்டு மிராண்டிங்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே யார் நல்லவ யார் கெட்டவன்னு சொல்லி நம்ம வந்து அதுக்கு சர்டிஃபிகேட் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம சேஃப்டிக்காக எங்கே யார்கிட்ட எப்படி பழகணுங்கிற அந்த லிமிட்டை நம்ம தெரிஞ்சு வச்சுட்டாலே போதும் தான் நான் சொல்லுவேன். அதனால் ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போனாங்க, அங்கே ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரட்டும், இல்லை பக்கத்து வீட்டில் ஒருத்தர் நல்ல ஒரு மனிதர், அவர் வந்து என் தம்பி மாதிரி, அவர் வந்து என் பையன் மாதிரி, அவன் வந்து அவங்களுக்கு அண்ணா மாதிரி, அதெல்லாம் எதுவுமே வேணாம். அந்த மாதிரிலாம் யோக்கியனுங்களாக எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நல்லவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. கண்டிப்பாக நல்லவங்க இந்த உலகத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனால் பத்து பேர் தவறான ஆள்களால் சிக்கி சின்ன பின்ன ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இருக்காங்கள பத்து பேராவது, ஒருத்தராக இருந்தாலும் கூட அந்த ஒருத்தர் கூட இருக்காங்கல்ல. அப்போ அதுக்காக நம்ம யார் நல்லவ யார் கெட்டவங்க சொல்லி சர்டிஃபிகேட்டை வாங்க முடியும்? வாங்க முடியாது. அப்படி இருக்கிறதுனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறதுல நம்மளுடைய கடமை இருக்குது. அதனால் எவ்வளோ பெரிய நல்லவர்களாக இருந்தாலும் கூட நம்ம இல்லாத நேரத்தில் பேசுகிறதோ, ஒரு பேரண்ட்ஸு ஒரு அண்ணக்கார இல்லாத நேரத்தில் பேசுகிறதோ, இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு என் தங்கச்சியை வந்து அவங்களும் தங்கச்சியை பார்க்குறேன்னு சொன்ன நபர்கள் கூட நான் சொல்கிறேன், வேணாம். நிறையா பேர் தன்னுடைய ஃப்ரெண்டுடைய தங்கையை தான் ஃப்ரெண்டுக்கே தெரியாமல் லவ் பண்ணுற ஆளுங்களாம் இருக்காங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்துட்டால் அது வேறு, தவறுன்னு சொல்ல மாட்டேன் நான். பட் மிஸ்யூஸ் பண்ணுற ஆளுங்களாக இருந்துட்டீங்க அப்படின்னா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா நம்பிக்கை துரோகம்னு சொல்லிட்டு வாழ்க்கை பூரா நம்ம வந்து ஃபீல் பண்ணுறத விட, உங்களுடைய சிஸ்டராக இருந்தாலும் கூட, உங்களுடைய நண்பராக இருந்தாலும் கூட, உங்கள் சிஸ்டர்கிட்ட லிமிட்டாக பழக விடுங்க. என்னை வந்து ஒரு முற்போக்குவாதின்னு நீங்கள் சொன்னாலும் கூட பரவாயில்லை, நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசணும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லவங்களாக கூட இருந்துட்டு போகலாம். வீட்டில் உங்கள் நண்பர், உங்கள் நண்பருடைய தாய் தந்தை இருக்கும்போது உங்கள் நண்பருடைய தங்கச்சி உங்களுடைய தங்கச்சியை பேசிட்டு போங்க. இந்த தனியாக ஃபோனில் பேசுகிறது, இல்லை நீங்கள் தனியாக ஒரு பைக் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் விட்றேங்கிறது, இதெல்லாம் உங்களுக்கும் வேணாம்னு சொல்கிறேன். இல்லை உங்கள் தங்கச்சி இருந்தால் உங்களுடைய நண்பர்கிட்டையும் நீங்கள் அனுப்பாதீங்கன்னு சொல்ல வரேன். அங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். இந்த உலகத்தில் நிறைய இடத்துல நூற்றுக்கு ஒரு கேஸ், ஆயிரத்துக்கு ஒரு கேஸுனால் கூட அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் தவறான ஆளும் கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும். பட் அந்த ஒருத்தன் பொறுக்கி அவன் நல்லா மாதிரி நடிச்சிட்டு தான் வருவானே தவிர அவன் பொறுக்கியாக இருந்தால் யாரும் அனுப்பிட மாட்டாங்க. அப்படி நடித்து வந்து ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே திருடனுங்களும் இந்த பொறுக்கிங்களும் இவங்கெல்லாம் வந்து வரும்போதே திருடன் மாதிரியோ பொறுக்கி மாதிரியோ வர்றதில்லை. அப்படி வந்திருந்தால் எல்லாருமே உஷாராயிருப்பாங்க இல்லையா? எல்லாமே நல்லவங்க மாதிரி நடித்து தான் வருவாங்க. அப்படி நல்லவங்க மாதிரி நடித்து வரும்போது தான் அங்கே ஒரு சிக்கல் வருது. என்னென்னா நம்பி விட்டுருவாங்க. ஃபைனலாக இதை வந்து வெளியே தெரியாத இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கும். அப்படியே அவங்க வேலையை கட்ட அவங்க போயிடுவாங்க. இவங்களும் அப்படியே அதை மறைச்சிட்டு ஏமாந்துட்டுமேன்னு சொல்லிட்டு எத்தனை லைஃப் இருக்குது தெரியுமா, எத்தனை பேர் லைஃப் இருக்குங்கிறது தான் இந்த ஒரு சம்பவம் வந்து உதாரணம் நான் சொல்ல வரேன். இது சதவ சாதாரண எல்லா இடத்துலையும் நடந்திருக்கலாம். நிறைய பேர் பெண்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். வெளியே சொன்னால் அவமானம் சொல்லிட்டு சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். சின்ன வயசில் நான் பாதிக்கப்பட்ட எப்படி சொல்லணும்னு தெரியல, அது பெரிய தப்பு தான் சொல்லிட்டு வெளியே சொன்னால் அசிங்கம்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லாமல் கூட இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே இங்கே நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது. சில பொறுக்கிகள் போர்வுக்குள்ளே இருக்காங்கன்னு நான் சொல்ல வரேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வீட்டு குழந்தைகளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கங்க. அது அதுக்கு என்ன கேரளா போலீஸே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கேஸ் இது வரைக்கும் வந்ததில்லை அப்படிங்கிறாங்க. அப்போது நினச்சி பாருங்க, இன்றைக்கி யாரும் வந்து அவங்களா வந்து எந்த குழந்தைங்களும் வந்து கேஸ் கொடுக்கவே மாட்டாங்க. அந்த டீம் சாமர்த்தியமாக பேசி கொண்டு வந்திருக்காங்கும்போது அறுபத்தி ரெண்டு பேருங்க. யோசிச்சு பாருங்கள், ஒருத்தரா ரெண்டு பேரா, அறுபத்தி ரெண்டு பேர் ஒரு சிறுமிக்கு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன சொல்கிறது? இது வரைக்கும் யாருக்கே தெரியலல்ல. அப்போது அப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அதை தான் சொல்ல வரேன். முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. அதனால் உங்கள் வீட்டில் யாருமே சேர்த்த வேணாம், யாரோட பேச வேணாம் சொல்ல வரல. நீங்களாக இருக்கும்போது, உங்கள் தகப்பன் இருக்கும்போது, உங்கள் மனைவி இருக்கும்போது, இல்லை உங்கள் நண்பர்கள் இருந்து நீங்கள் இருக்கும்போது உங்கள் நண்பர்களோ பக்கத்து வீட்டார்களோ உங்கள் சொந்தக்காரங்களோ யாரை வேணால் நீங்கள் அலோவ் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாத நேரத்தில் யாரும் அங்கே வரவே கூடாதுங்கிற மாதிரி அந்த கட்டமைப்பை நீங்கள் தான் அமைக்கணுமே தவிர இதெல்லாம் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் நீங்கள் என்ன மாதிரி என் கருத்து நீங்கள் வந்து முரணாக கமெண்ட் பண்ணாலும் கூட நான் வருத்தப்பட மாட்டேன். இதனால் ஒரு ஃபேமிலி ஒரு ஃபேமிலி யோசித்து அவங்களுடைய குழந்தைகளை சேஃப்டியை பார்த்துக்கிட்டாலே எனக்கு ஆத்ம திருப்தி தான். சாரி, எனக்கு ஆத்ம திருப்தி தான்.